இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான தெய்வ ஜனமே, இன்று பலியும் ஆராதனையும் என்ற தலைப்பில் நாம் காணலாம். இஸ்ரவேலில் இருந்த சாதாரண மனிதன் இஸ்ரவேலின் தேவனை ஆராதிக்க விரும்பினால் அவன் ஒரு பாவி என்பதை முதலில் உணர வேண்டியிருந்தது. பலி செலுத்தாமல் தேவனுடைய சந்நிதிக்குள் பிரவேசிப்பதிலிருந்து பாவம் அவனை தடுத்தது. பாவம் என்ற தன் பிரச்சனையை தீர்க்காமல் பரிசுத்த தேவனை அவனால் தொடர்ந்து ஆராதிக்க முடியாது. என்னவெனில், அவன் தான் பலியிட போகும் ஆட்டை சுமந்து வரும்போது தேவாலயத்தில் உள்ள அனைவரும் அவன் பாவம் செய்ததை அறிந்தனர். தேவன் எப்பொழுதும் பாவத்தை மறைப்பதை விட அதை அம்பலப்படுத்த விரும்புகிறார். ஆட்டுக்குட்டி கொல்லப்பட்டு அந்த பலிபீடத்தில் வைக்கப்பட்டதை அந்த பாவி காணும் போது ஆட்டுக்குட்டியின் இடத்தில் தான் மரித்திருக்க வேண்டும் என்பது அவனுக்கு உணர்த்தப்படுகிறது. இதனாலேயே அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று கூறினார். அவனுடைய பாவம் ஆட்டுக்குட்டியின் மேல் சுமத்தப்பட்டு கொல்லப்பட்ட பிறகு அந்த பாவியாகிய மனிதன் இப்போது சமாதானமாக தேவனை ஆராதிக்க முடியும். பழைய ஏற்பாட்டில் பழுதற்ற விலங்கை அல்லது பறவையை பலியிடும் போது அது எப்போதும் மரித்தே காணப்படும். புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலனாகிய பவுலின் கூற்றுப்படி தேவன் எதிர்பார்க்கும் பலி உயிருள்ள ஒரு மனிதனை. இப்பலியை ஜீவ பலி என்று அழைக்கிறார். கிறிஸ்துவின் சீஷன் தன்னை கர்த்தருடைய பலிபீடத்தில் பலியிடும் போது பவுல் அதை ஆவிக்குரிய ஆராதனை என்று வரையறுக்கிறார். நாம் நம்மை மனப்பூர்வமாக தேவனுக்கு ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே இயேசு கிறிஸ்து நம்மை சாத்தானுடைய பிடியிலிருந்து விடுவித்தார். ஒரு வெள்ளாடு அல்லது ஒரு பறவையின் துண்டங்கள், தலை மற்றும் குடல்கள் பலியாக எரிக்கப்படுவது போல நமக்குள் மறைந்திருக்கும் அனைத்தும் கர்த்தரின் பலிபீடத்தில் வைக்கப்பட வேண்டும். மாம்சத்தின் கிரியைகளான பெருமை, பொறாமை, இச்சை போன்ற மறைவான பாவங்கள் அனைத்தும் சுட்டெரிக்கப்பட வேண்டும். நாம் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் நம் மனதை புதுப்பிப்பதன் மூலம் அனைத்து உள்ளான பாவங்களையும் அகற்றி தேவனை பிரியப்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் மரணமே இந்த பூமியில் உள்ள வழிபாட்டு முறையை மாற்றியது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதை எபிரேயர் 10வது அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து 22வது வசனம் வரை நாம் காணலாம். தேவனுடைய பலிபீடத்தில் நம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பதற்குத்தான் நாம் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்கிறோம். அவ்விடத்தில் நம் வாழ்க்கையின் மறைவான பாவங்களை எரிக்கும் போது கர்த்தருக்கு அது உகந்த ஆராதனையாக இருக்கிறது. ஆகவே தேவனிடத்தில் ஜீவ பலியாக நம்மை ஒப்பு கொடுத்து நம் பாவங்கள் அனைத்தும் தீரும்படியாக அவரிடத்தில் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை அர்ப்பணிப்போம். தேவனே உங்களை நடத்துவார். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.